குரு சனி கேது எட்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளும்போது ஓஷோவாயிடார். குரு சனி கேது எட்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளும்போது ஓஷோவோட ஜாதகத்தில் பாருங்க, குரு சனி கேது சுபத்துவமாக குருவின் வீட்டில் அப்படியே அவருக்கு எட்டாம் இடம். தத்துவம் தத்துவம் இதெல்லாம் சுபத்துவம். தத்துவம், சாஸ்திரம், ஆன்மீகம் இதெல்லாம் எட்டாம் இடம். ஆன்மீகம் இதெல்லாம் எட்டாம் இடம். சூட்சும ஞானம் எட்டாம் இடம். சூட்சும ஞானம், ஒளித்து வைக்கப்பட்டிருக்கின்ற ஒன்றை அறிவது, அதான் மேஜிக்கு. அடுத்தவர்களுக்கு தெரியாமல் இருப்பதை அறிவது, சூட்சும விஷயங்கள். சாஸ்திர ஜோசியத்தில் கூட இதை கொண்டு வந்துருங்க. எல்லாரும் ஜோசியர் தான், எல்லாரும் ஜோசியர் தான், எல்லோரும் ஜோதிடர்கள் இல்லையே. ஒருவருக்குத்தானே அந்த ஒளித்து வைக்கப்பட்டிருக்கின்ற சூட்சும விஷயங்கள் தெரிய வருகின்றன இல்லையா? அப்ப அந்த சூட்சும ஞானம் என்பது எட்டாம் இடத்தின் சுபத்துவம். எல்லாம் எட்டாம் இடத்துடைய சுபத்துவம். எட்டில் ஒரு கிரகம் சுபத்துவமாக மறைந்திருக்கிறது. அந்த கிரகத்தின் காரகத்துவங்கள், அந்த கிரகத்தின் அமைப்புகளில் அவர் உள்ளார்ந்த ஈடுபாடு, அனுபவம் போன்றவைகளை பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறது அர்த்தம்.